ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாமா? பார்த்திங்கன்னா இது வந்து மடல், இது எடுத்துடணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துடணும். இப்படி பிடிச்சி எடுத்தால் வந்துடும். இது ரெண்டும் தேவையில்லை, வேஸ்ட். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகேவா? வாழைப்பூவில் நிறைய நன்மைகள் இருக்குது. பெண்களுக்கு, ஆண்களுக்கு, சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இதோடைய துவர்ப்பு சுவை வந்து சிலருக்கு பிடிக்காது, இருந்தாலும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. வாழைப்பூ வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கெலாம் ரொம்ப நல்லது. நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க அடிக்கடி.